சில பேருக்கு இல்லை, பல பேருக்கு ஆடுகள்னாவே மைண்டில் வந்து நிற்கிறது மட்டன் பிரியாணியாக தான் இருக்கும். அப்படி தோன்றவங்களோட நாக்கெல்லாம் கொஞ்சம் நேரம் தூங்க வச்சுட்டு இப்போ மனசார இந்த வீடியோவை பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? இவ்வளோ கொடுமையான வாழ்க்கையை இந்த ஆடு கொடுக்கறதுக்கு பதிலாக அந்த ஆட்டை நீ கொன்றுக்கலாம் கடவுளே அப்படின்னு கடவுளை நான் திட்டின அந்த நாள்லேருந்து சரியாக ஒரு வாரம் கழித்து உண்மையாகவே இந்த ஆடு ரொம்ப அதிர்ஷ்டசாலி தான், ரொம்ப நன்றி கடவுளே இவ்வளோ சந்தோஷமாக இந்த ஆட்டோட வாழ்க்கையை மாற்றினதுக்கு அப்படின்னு நான் நன்றி சொன்ன நாளாக மாறின வரைக்கும் அப்படி அந்த ஆடுக்கு என்ன தான் அவ்வளோ பெரிய சோகம் வந்துச்சு, கடைசியில் அந்த ஆட்டோட வாழ்க்கை எப்படி அவ்வளோ சந்தோஷமாக மாறுனுச்சுன்னு ஒரு அழகான ஆட்டோட கதையை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். உண்மையாகவே ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க வீடியோ ஃபுல்லாக பார்க்கலாம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற இந்த ஆடோட பேர் தான் ஒயிட்டி. சின்ன வயசுலேருந்து நாங்கள் தூக்கி வளர்த்த ஒரு ஆட்டுக்குட்டி ஒரு பெரிய ஆடாக வளர்ந்து இப்போ அது ஒரு குட்டி போட போகுது அப்படின்னு தெரிகிறப்போ நமக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அப்படி ஒரு சந்தோஷத்தில் தாங்க நாங்களும் இருந்தோம். ஒயிட்டி செனை ஆகியிருக்கா, அதாவது ப்ரெக்னென்ட் ஆகியிருக்கா அப்படின்னு எங்களுக்கு தெரிஞ்சப்போ ஒயிட்டியோட வாழ்க்கையில் எல்லாமே ரொம்ப சந்தோஷமாக போயிட்டு இருந்துச்சு அந்த ஒரு நாள் வரைக்கும். திடீர்னு ஒரு நாள் ஒயிட்டி வலியில் துடிக்க ஆரம்பித்தா, சாப்பிடவே இல்லை, ஒரு வாய் கூட கத்திக்கிட்டே இருந்தா. ஏதோ பெரிய பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர்கிட்ட தூக்கிட்டு போய் காமிச்சோம். அப்போ டாக்டர் செக் பண்ணிவிட்டு சொன்னது ஒயிட்டி வலிக்கு தள்ள போகிறா, அதாவது ஒயிட்டிக்கு அபோர்ஷன் ஆக போகுது அப்படின்னு சொன்னாங்க. ஆட்டோட வயிறுக்குள்ளேயே குட்டி இறந்து போயிருக்கு, அதை வெளியே தள்ளுறதுக்கு தான் ஆடு இவ்வளோ கஷ்டப்படுது அப்படின்னு டாக்டர் சொன்னாங்க. அதை கேட்டோன்னே மனசுலாம் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. எப்படியாச்சும் அந்த ஆட்டுக்கு வலிக்காமல் குட்டியை வெளியே எடுத்துருங்க அப்படின்னு சொன்னோம். அப்போ டாக்டர் இன்ஜெக்ஷன் போட்டாங்க, டேப்லெட் போட்டாங்க. ஆனால் ஹாஃப் டே ஃபுல்லாக ஒயிட்டி ரொம்ப கஷ்டப்பட்டா, வலியில் துடிச்சிட்டே இருந்தா. அதனால் வேறு ஹாஸ்பிட்டல் கொண்டு போங்கன்னு டாக்டர் சொன்னாங்க. இன்னொரு டாக்டர்கிட்ட கொண்டு போய் காமிச்சோம், அவங்களும் இன்ஜெக்ஷன் போட்டாங்க. ஆனால் இவ்வளோ பண்ணியும் ஒரு நாள் ஃபுல்லாக ஒயிட்டி வலியில் துடிச்சிட்டே இருந்தாங்க. அப்போ தான் அம்மாவோட அருமையே தெரிஞ்சிச்சு. ஒரு நாள் ஃபுல்லாக நரகத்துக்கு இணையான பிரசவ வலி அனுபவித்த ஒயிட்டி அடுத்த நாள் காலையில் இறந்து போன அவளோட ரெண்டு குட்டியையும் வயிறுலேருந்து வெளியே தள்ளினா. அந்த ரெண்டு குட்டிகளும் பார்க்க ஒயிட்டி மாதிரியே இருந்துச்சு. தாகத்துக்கு தண்ணி கூட குடிக்க முடியாத அளவுக்கு உடம்புல தெம்பில்லாமல் போன ஒயிட்டி தன்னோட இறந்து போன இரண்டு குட்டிகளையும் நாக்கை வச்சு தடவி கொடுத்துக்கிட்டே கண்ணிமைக்காமல் பார்த்துட்டு இருந்தா. ஒயிட்டியோட உடம்பும் சரி மனசும் சரி ரொம்ப நொந்து போன நிலமையில இருந்துச்சு. அதை பார்த்துட்டு இப்படி ஒரு கொடுமை இந்த ஆட்டுக்கு ஏன் கடவுளே கொடுத்த, ஆடோட வாழ்க்கையே ரொம்ப குறுகிய காலம்தான், அதுக்குள்ளே ஏன் இவ்வளோ கஷ்டங்கள்னு நான் கடவுளை திட்டினேன். ஆனால் அப்போது எனக்கு தெரியாது, கடவுள் நம்ம கொடுக்குற ஒவ்வொரு பெரிய கஷ்டத்துக்கு பின்னாடியும் அதுக்கு இணையான இன்பமும் நம்மளை நோக்கி தான் வந்துட்ருக்கோம். அதுக்கு இடைப்பட்ட காலத்தில் நம்ம இறுக்கமாக பிடிச்சிக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம் நம்பிக்கை. அது என்னை விட ஒயிட்டிக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும் போல். அதிகபட்சமான நம்பிக்கையோடு காத்திருந்தா அவளோட வாழ்க்கையோட மாற்றத்துக்காக சரியாக ஒரு வாரம் கழித்து.
இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த ஆடை எங்கள் ஆட்டு பண்ணையோட டானுன்னு சொல்லலாம், ஒரு ரவுடி ஆடுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு மற்ற ஆடுகள்கிட்ட வம்புழுக்கும் டான் மாதிரி சுற்றிட்டுருக்கோம். இந்த ஆடை 3 குட்டி ஆடுன்னு சொல்லுவோம். ஏன்னா இது எப்போ குட்டி போட்டாலும் சரியாக 3 குட்டி போடும். 3 குட்டியுமே ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இந்த ஆடு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே குட்டி போட்டிருக்கணும். ஆனால் நாங்களும் காத்திருந்து காத்திருந்து இந்த ஆடு இப்போ குட்டி போடாது போல் அப்படின்னு நாங்களும் அது இருந்ததையே மறந்துட்டோம். ஆனால் திடீர்னு ஒரு நாள் நைட்டு எனக்கு ஒரு கனவு, இந்த ஆடு குட்டி போட்டிருக்க மாதிரி. அந்த கனவோடு நான் எந்திரிச்சு வந்து காலையில் கண் முழிச்சு பார்த்தா 3 குட்டியாக அழகாக போட்டு வச்சுட்டு இந்த ஆடு திரு திருன்னு முழிச்சிட்டு இருந்துச்சு. மற்ற ஆடுகள்லாம் குட்டி போட ரொம்ப கஷ்டப்படும், கிடந்து கத்தும், ரொம்ப போராடும். ஆனால் இந்த ஆடு ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கனால ரொம்ப ஈஸியாகவே 3 குட்டியும் போட்டுட்டு அது பாட்டு கேஷுவலாக நின்றுட்டு இருந்துச்சு. அதை பார்த்தோட்டு எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். 3 குட்டியுமே நல்லா இருந்துச்சு. போய் தூக்கி வச்சு அந்த ஆட்டுக்கிட்ட பால் குடிக்க விட்டோம். இந்த மாதிரி புதுசாக பிறந்திருக்க குட்டிகளெல்லாம் காக்காவும் கோழியும் தேடி வந்து கொத்தும். அதுவும் எங்களோட தோப்பை காக்கா அதுவாகவே வாடகைக்கு எடுத்து வாழ்ந்துட்டுருக்கனால நிறைய காக்காங்க இருக்கும். அவங்களோட தொல்லை தாங்கவே முடியாது இந்த மாதிரி குட்டிகள் பிறந்திருக்கப்போ. ஆனால் எங்களுக்கு அதை பற்றின கவலைகள் இப்போ சுத்தமாக இல்லை. ஏன்னா இப்போ பாதுகாப்புக்கு இருக்குது எங்களோட ஷாம், மாறன், தீரன், டைகர். இந்த மாதிரி புதுசாக ஆட்டுக்குட்டிகள் பிறந்திருக்கப்போ எங்கள் வீட்டில் இருக்க நாய் செல்லங்களுக்கெல்லாம் ஒரே குஷியாகிரும். வாலாட்டிகிட்டே ஒவ்வொருத்தங்களாக வந்து பார்த்துட்டு கொஞ்சிட்டு போவாங்க. அதுலேயும் தீரனுக்கு ஆட்டுக்குட்டினா அவ்வளோ பிடிக்கும். அவன் சுற்றி சுற்றி வந்து ஆட்டுக்கிட்ட முட்டு வாங்கிட்டே ஆட்டுக்குட்டியை கொஞ்சிட்டே இருப்பான். என்னதான் அந்த ஆடு 3 குட்டி போட்டிருக்கு அப்படின்னு சந்தோஷப்பட்டாலும் இன்னொரு சைடு அந்த ஆட்டுக்கு 3 குட்டிக்கு தேவையான பால் சுரக்கலை, 2 குட்டிக்கு தேவையான பால் தான் சுரந்துருந்துச்சு. இந்த மாதிரி சூழ்நிலை வரும்போதெல்லாம் எங்கள் வீட்டில் இருக்க மாட்டுக்கிட்ட பால் கறந்து ஃபீடிங் பாட்டில் வழியாக 3வது குட்டிக்கு கொடுத்து வளர்ப்போம். ஆனால் இப்போ தான் கடவுள் ஒரு அருமையான வாய்ப்பு கொடுத்துருக்காரு இல்லையா? சரியாக இந்த ஆடு குட்டி போட்டதுலேருந்து ஒரு வாரத்திற்கு முன்னாடி தான் நம்மளோட ஒயிட்டிக்கு வலிக்கு தள்ளி இருந்துச்சு. அதாவது அபோஷன் ஆகியிருந்துச்சு. அதனால் ஒயிட்டிக்கு பால் சுரந்துக்கிட்டே தான் இருந்துச்சு. அதை நாங்கள் கறந்து எங்கள் வீட்டில் இருக்க நாய்களுக்கு கொடுத்துட்ருந்தோம். ஒயிட்டி எந்த அளவுக்கு ஒரு நல்ல ஆடு அப்படின்னா மற்ற ஆடுகள்லாம் பால் கறக்கவே விடாது, கடிக்கும், உதைக்கும், இல்லைன்னா முட்டி கீழே தள்ளி விட்டுரும். ஆனால் நம்ம ஒயிட்டி பால் நல்லா சுரந்ததுக்கப்புறம் அவளாகவே வந்து வாசலில் நின்று கத்துவா. அப்போ போயிட்டு நம்ம பாலை கறந்தோம் அப்படின்னா ரொம்ப சமத்து பிள்ளையாக பேசாமல் நின்றுட்டுருப்பா. பால் கறந்ததுக்கப்புறம் போயிடுவா. இந்த அளவுக்கு ஒரு நல்ல உயிரை கடவுள் கண்டிப்பாக சோதிக்க மாட்டார் அப்படிங்கிற நம்பிக்கையோடு நாங்கள் காத்திருந்ததுக்கு பலனாக 3 குட்டிகள் பிறந்திருந்துச்சு இந்த ரவுடி ஆட்டுக்கு. இதுக்கு மேலே என்ன யோசனை, 3வது குட்டிக்கு ஃபீடிங் பாட்டிலில் பால் கொடுத்து வளர்க்குறதுக்கு பதிலாக நம்மளோட ஒயிட்டிக்கு தத்து கொடுத்துடலாம் அப்படின்னு அப்பா முடிவு பண்ணார். அதனால் ஒயிட்டிக்கிட்ட கொண்டு போய் விட சொன்னார். ரவுடி ஆட்டுக்கு பிறந்தது 2 பெண்குட்டி, ஒரு ஆண்குட்டி. 2 பெண்குட்டியும் அம்மா மாதிரியே சரியான வால். 3வது ஆண்குட்டி ரொம்ப அமைதியான சமத்து குட்டி. அவனுக்கு நாங்கள் வச்ச பேர் தான் மோமோ.
நாங்கள் பால் கறக்கும் பொழுது அமைதியாக நின்ன ஒயிட்டி இந்த குட்டி பால் குடிக்க போகும் பொழுது ஒதுங்கி போனால் அதை பார்க்க ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஒரு சைடு பசியில் பால் இல்லாமல் மோமோ அழுதுகிட்டே இருந்தான். இன்னொரு சைடு இறந்து போன இரண்டு குட்டிகளையும் நினச்சி நம்மளோட ஒயிட்டி கஷ்டத்தில் இருந்தா. இவங்க ரெண்டு பேரையும் ஒன்று சேர்க்கறதுக்காக நாங்கள் ஒரு முடிவெடுத்தோம். அது என்ன அப்படின்னா, ஒயிட்டியோட கழுத்தையும் காலையும் ஒரு ஆள் பிடிச்சிக்கணும், இன்னொரு ஆள் மோமோவை ஊட்ட விடணும். அப்படி ஊட்ட விடும்போது மோமோ ஜாலியாக வாலாட்டிகிட்டே நல்லா பாலை குடிச்சிடுவான். ஆனால் ஒயிட்டி விருப்பம் இல்லாமல் தான் நின்றுக்கிட்டு இருந்தா. என்னதான் தன்னோட குட்டி இல்லைன்னு தெரிஞ்சாலும் அந்த குட்டி பையனை முட்டி தள்ளுற அளவுக்கு நம்மளோட ஒயிட்டிக்கு கல் நெஞ்சு இல்லைங்க. பிடிக்காத மாதிரி நடித்தாலும் அந்த குட்டி பையன் இருக்க இடத்தையே சுற்றி சுற்றி பூனை மாதிரி நடந்துக்கிட்டே இருப்பான் நம்மளோட ஒயிட்டி. ஃபஸ்ட்டு 2 நாள் அந்த குட்டி பையனுக்கு ஒரே குழப்பம், நமக்கு மட்டும் ஏன் 2 அம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவனை தூக்கி கீழே விட்டால் ஃபஸ்ட்டு அந்த ரவுடி ஆட்டுக்கிட்ட ஓடுவான். அந்த ஆட்டுக்கிட்டேருந்து மறுபடியும் ரிட்டர்னில் ஒயிட்டுக்கிட்டேயும் ஓடுவான். ஆனால் ஒயிட்டி விலகி போயிடும். அவன் திரு திருன்னு முழிச்சிட்ருப்பான், யார்கிட்ட போகிறது அப்படின்னு. மூணாவது நாள் அவனை இறக்கி தரையில் விடும் பொழுது அவன் ஸ்ட்ரெயிட்டாக ஒயிட்டிக்கிட்ட தான் ஓடுவான். ஒயிட்டி ஒரு ஓரமாக படுத்திருப்பான். அவன் சோகமாக இருந்தாலும் அந்த குட்டி பையன் ஒயிட்டி மேலே தவ்வி தவ்வி அவளை சந்தோஷமாக்க முயற்சி பண்ணிகிட்ருப்பான். மோமோவை ஒயிட்டி தன்னோட பையனாக ஏற்றுக்கிறதுக்கு முன்னாடியே ஒயிட்டியை நம்ம மோமோ அம்மாவாக ஏற்றுக்கிட்டான். வளர்ப்பு தாயாக கிடைச்ச ஒயிட்டியை தன்னோட முழுமையான அம்மாவாக ஏற்றுக்கிட்ட மோமோ ஒயிட்டி என்ன பண்ணாலும் அதை நம்மளும் பண்ணி பார்க்கணுன்னு ஆசைப்படுவான். ஒயிட்டி தண்ணி குடித்தா இவனும் போயிட்டு தண்ணியில் தன்னோட முகத்தை பார்த்துட்டு வாலாட்டிகிட்டே ஜாலியாக ஓடுவான். ஒயிட்டி சாப்பாடு சாப்பிடும் பொழுது அந்த சாப்பாடு இவனுக்கு கடிக்க பல்லு கூட முளைச்சிருக்காது. ஆனால் அதை கடிச்சு பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுவான். இவ்வளவு க்யூட்டாக பின்னாடியே சுற்றுற இந்த சுட்டி பையனை யாருக்கு தாங்க பிடிக்காது? ஒரு ஸ்டேஜில் நம்மளோட ஒயிட்டிக்கும் மோமோவை கொஞ்சம் கொஞ்சமாக பிடிக்க ஆரம்பிச்சிச்சு. மோமோவை ரசிக்க ஆரம்பித்தா நம்மளோட ஒயிட்டி. அதுக்கப்புறம் என்ன, தன்னோட 2 குட்டிகளும் அவ்வளவு வலியை அனுபவித்து இந்த உலகத்தை விட்டு பிரிஞ்சு போனதை கண் முன்னாடியே பார்த்த ஒயிட்டியோட மனசு கல் மாதிரி இறுகி போகிருந்துச்சு. தன்னை விட்டு போன 2 குட்டிகளையும் தன்னை தேடி வந்த ஒரு குட்டி மோமோவோட வடிவத்தில் பார்த்த நம்மளோட ஒயிட்டி மனசு பனிக்கட்டி மாதிரி உருகியே போயிருச்சு.
ஆராரிராரிரோ கேட்குதம்மா, நேரினில் வந்தது என் நிஜமா, நான் கொண்ட காயங்கள் போகுதம்மா, நாடியும் மெல்லிசையாகுதம்மா, பிள்ளை வாசத்தில் ஆசைகள் தோரணம் சூடுதம்மா, நெஞ்சம் ஆனந்த மேகத்தில் ஊஞ்சலும் ஆடுதம்மா. என் உயிரில் இருந்து பிரிந்த பகுதி இங்கே, நான் இழந்த சிரிப்பும் இதய துடிப்பும் மீண்டும் இங்கே.
ஒரு ஆள் ஒயிட்டியோட தலையை பிடிச்சிக்கணும், இன்னொரு ஆள் காலை பிடிச்சிக்கணும். அப்போ தான் நம்ம மோமோவை ஒயிட்டிக்கிட்ட பால் ஊட்ட விட முடியும். அப்போது ஒயிட்டி மோமோவோட வளர்ப்பு தாயாக இருந்தால், அப்படி இருந்த காலம் போயிட்டு இப்போ தூங்கிக்கிட்டு இருந்த மோமோவை எழுப்பி பால் ஊட்ட விடுற அம்மாவாக மாறியிருக்கா நம்மளோட ஒயிட்டி. ஒரு வாரத்துக்கு முன்னாடி தன்னோட இறந்து போன குட்டிகளை நினச்சி வாடின முகத்தோடு சுற்றிட்டு இருந்த நம்மளோட ஒயிட்டி இன்னைக்கு மோமோ பண்ணுற சுட்டித்தனங்களுக்கெல்லாம் ஈடு கொடுக்குற சுறுசுறுப்பான அம்மாவாக சுற்றிட்டு இருக்கதை பார்க்கும் பொழுது, வாழ்க்கையில் அதிசயங்கள் எப்போ வேணால் நடக்கும், அதுக்காக நம்பிக்கையோடு காத்துட்ருங்க, அதில் தப்பே இல்லை. இந்த பாடத்தை எனக்கு ரொம்ப குறுகிய காலத்தில் சொல்லி கொடுத்த நம்மளோட ஒயிட்டிக்கு ஒரு நன்றி சொல்லிவிட்டு இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு, நம்மளோட ஒயிட்டி மோமோ இவங்களை பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எனக்கு ஒயிட்டியோட வாழ்க்கையில் நடந்ததை பார்க்கும் பொழுது அதிசயங்கள் மேலே ஆர்வம் அதிகமாகிருக்குங்க. இதே மாதிரி உங்களோட வாழ்க்கையில் என்ன அதிசயங்கள் நடந்திருக்கு அப்படிங்கிறத நேரம் கிடைக்கும்போது கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதை படிக்க நான் ஆவலோட காத்துட்ருக்கேன். மறக்காமல் வீடியோட எண்டிங்கை பார்த்துருங்க. அங்கே ஒரு குட்டி பையன் உங்களை பார்க்க சுட்டித்தனமாக தாவ முயற்சி பண்ணிகிட்ருக்கான். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். நன்றிகள் பல.